தன் கணவரை போலீசார் சுட்டுக் கொலை செய்யப்போவதாக செப்டம்பர் 22ஆம் தேதியன்று வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார் சீசிங் ராஜாவின் மனைவி.
எனக்கு அவர் கல்யாணம் ஆகிட்டு 2 வருஷமா ஆகுது. 2 வருஷமா அவர் எந்த விதமான ஒரு குற்ற நடவடிக்கையும் ஈடுபட்டது கிடையாது. அவர் நானும் என் குழந்தை பிறந்து 1.5 மாதம் ஆகுது. நாங்கள் 3 பேருமே எந்த பிரச்சனையும் வேணான்னு நாங்கள் தனியாக நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ போலீஸ் வந்து என் வீட்டுக்காரர் அரெஸ்ட் பண்ணி போலி என்கவுண்டர் பண்ணுறதுன்னு சொல்லி பேச்சு வருது. எனக்கு இது பார்த்தா பயமாக இருக்குது.
விசாரணைக்காக அழைத்துச் சென்ற போலீசார் தனது கணவரை என்கவுண்டர் செய்து விடுவார்கள் என்றும் ரவுடிசத்தை விட்டு அமைதியான முறையில் வாழ்ந்து வரும் தன் கணவரை காப்பாற்றுமாறும் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்திருந்தார்.
அவருக்கு இந்த கொலைக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. தயவு செஞ்சு அவர் உயிருக்கு தமிழக அரசு தான் நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கணும். அவரை தயவு செஞ்சு என்கிட்ட ஒப்படைச்சிருங்க ப்ளீஸ். நான் இந்த குழந்தைய வச்சு ரொம்ப கஷ்டப்படுறேன். மின்னிலேருந்து தேடிட்டு இருக்கேன், எங்கே போனாருன்னே தெரியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. தயவு செஞ்சு அவர் என்கவுண்டர் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் என்னால் தயவு செஞ்சு என் குழந்தைக்காக ப்ளீஸ் தமிழக அரசு தான் இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். என் தயவு செஞ்சு என் கணவரை என்கிட்ட ஒப்படைச்சிடுங்க. அவர் எந்த வித குற்ற நடவடிக்கையும் ஈடுபடுறதே கிடையாதுங்க.
இந்த வீடியோ வெளியான சில மணி நேரங்களிலேயே ரவுடி சீசிங் ராஜாவை போலீசார் என்கவுண்டரில் சுட்டுக் கொன்றனர். வாகனங்களை சீசிங் செய்யும் வேலையை செய்து வந்ததால் கிழக்கு தாம்பரத்தை சேர்ந்த ராஜா சீசிங் ராஜா என அழைக்கப்பட்டு வந்தார். தாம்பரம் மார்க்கெட்டில் பிரபல ரவுடியுடன் சேர்ந்து மாமூல் வசூல் செய்வதும் ரியல் எஸ்டேட், கட்ட பஞ்சாயத்து போன்றவற்றில் ஈடுபட்டும் வந்தார் சீசிங் ராஜா. சென்னையை கதிகலங்க வைத்த பிரபல ரவுடி ஆற்காடு சுரேஷின் நெருங்கிய நண்பர்தான் இந்த சீசிங் ராஜா. 2010ஆம் ஆண்டு ஒரு கொலை வழக்கு தொடர்பாக பூவிருந்தவல்லி நீதிமன்றத்தில் ஆஜராக வந்த ரவுடி சின்னா மற்றும் அவரது வழக்கறிஞர் பகவத் சிங் ஆகியோர் குமணன் சாவடியில் வைத்து வெட்டி கொலை செய்யப்பட்டனர். இந்த துணிகர கொலையில் ஆற்காடு சுரேஷுடன் சீசிங் ராஜாவும் கைது செய்யப்பட்டார். இதன் மூலம்தான் சென்னையில் சீசிங் ராஜாவின் பெயர் பிரபலமாக தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு ஆந்திர எல்லையில் கோலோச்சிய ரவுடிகளை போட்டு தள்ளியதன் மூலம் ரவுடியிலிருந்து கூலிப்படை தலைவனாக அறியப்பட்டார் சீசிங் ராஜா. 5 கொலை வழக்குகள் உள்ளிட்ட 35க்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளதோடு 7 முறை குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு பல குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு A+ category ரவுடியாக வலம் வந்த ராஜா சமீபத்தில் நிலம் விற்பனை தொடர்பாக சிக்கினார். வேளச்சேரியை சேர்ந்த ஒருவருக்கு சேலத்தில் நிலம் இருந்துள்ளது.
இந்த நிலத்திற்கு மலேசியாவை சேர்ந்த ஒருவர் உரிமை கொண்டாடியிருக்கிறார். இந்த மலேசியாவை சேர்ந்தவருக்கு ஆதரவாக களமிறங்கிய சீசிங் ராஜா நில உரிமையாளருக்கு கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். இது தொடர்பாக பதிவான வழக்கில் போலீசார் சீசிங் ராஜாவை தேடி வந்தனர். மேலும் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கிலும் சீசிங் ராஜாவுக்கு தொடர்பு இருப்பதாக கூறப்பட்டது. இந்நிலையில் ஆந்திராவில் உள்ள இரண்டாவது மனைவி வீட்டில் சீசிங் ராஜா பதுங்கி இருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதன் அடிப்படையில் 3 தனிப்படை போலீசார் ஆந்திராவுக்கு சென்று சீசிங் ராஜாவை கைது செய்து சென்னைக்கு அழைத்து வந்தனர். அப்போது அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் கள்ள துப்பாக்கி ஒன்றை பதுக்கி வைத்திருப்பது தெரிய வந்தது. பின்னர் காவல்துறையினர் கள்ள துப்பாக்கியின் இருப்பிடத்தை கேட்டுள்ளனர். அப்போது போலீசாரை 2-3 இடங்களுக்கு அழைத்துச் சென்றவர் இறுதியாக நீலாங்கரைக்கு அழைத்துச் சென்றுள்ளார். அங்கு வைத்து மண்ணுக்குள் மறைத்து வைத்திருந்த துப்பாக்கியால் போலீசாரை நோக்கி சுட்டுள்ளார் சீசிங் ராஜா. நல்ல வேளையாக காவலர்கள் விலகியதால் குண்டு போலீசாரின் வாகனத்தை துளைத்தது.
விசாரிச்சுட்டு அவர் எப்படி இவருக்கு துப்பாக்கி கிடைச்சது, எங்கே வச்சிருக்காருன்னு விசாரிச்சுட்டு அந்த துப்பாக்கியை ரெக்கவரி கேட்குறப்போ நான் கூட்டிகிட்டு போய் காட்டுறேன்னு கூட்டிகிட்டு போகிறாரு. ஃபஸ்ட்டு ஒரு 2 இடம் காட்டுறாரு, அந்த இடத்துல இல்லை, சும்மா டாட்ஜ் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் தேர்ட் ஒரு இடத்துக்கு காட்டுறப்போ வெப்பன் அந்த இடத்துல இருக்க ஒரு பிஸ்டல், நாட்டு துப்பாக்கி ஒன்று வச்சிருக்காரு. அதை போய் எடுத்து கொடுக்குற மாதிரி ஒரு பாலா காட்டிட்டு 2 ரவுண்ட் ஷூட் பண்ணுறாரு இன்ஸ்பெக்டரை பார்த்து. போன 2 இன்ஸ்பெக்டரில் இளங்கனி இன்ஸ்பெக்டரை பார்த்து ஃபயர் பண்ணுறாரு. அது ஒரு லக்கியாக வந்து அந்த புல்லட் ரெண்டுமே இன்ஸ்பெக்டர் மேலே படலை, ரெண்டுமே வந்து அவரோட வண்டியில் பட்டுருச்சு. ஒன்று வந்து சைடு விண்ட்ஷீல்ட்லையும் இன்னொன்று வந்து மிடில் இந்த டோர்லேயும் புல்லட் ஹிட் ஆயிடுச்சு.
இதனைத் தொடர்ந்து வேளச்சேரி காவல் ஆய்வாளர் விமலன் தற்காப்புக்காக சீசிங் ராஜாவை சுட்டுத் தள்ளினார். இதில் சுருண்டு விழுந்த ராஜா மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்வதற்கு முன்பாகவே துடிதுடித்து பலியானார். சென்னை காவல்துறை ஆணையராக அருண் பதவியேற்றதில் இருந்து திருவேங்கடம், காக்காதோப்பு பாலாஜி ஆகியோரை தொடர்ந்து மூன்றாவதாக சீசிங் ராஜா என்கவுண்டர் செய்யப்பட்டுள்ளார். தன் கணவரை என்கவுண்டர் செய்து விடுவார்கள் என முந்தைய நாள் சீசிங் ராஜாவின் மனைவி கதறினார். அவர் கூறியது போலவே மறுநாள் சீசிங் ராஜா சுட்டுக் கொல்லப்பட்ட இந்த சம்பவம் ரவுடிகள் மத்தியில் கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது.